My Fashion Work channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சாரியில் வரக்கூடிய ஒரு பக்கம் பார்டர் ப்ளவுஸை லைனிங் ப்ளவுஸ் வச்சு எப்படி வந்து நம்ம வந்து கட் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸ்லீவு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு வந்து கிராஸ் கட்டிங் இது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு கட்டிங்கு. இப்போ இதனுடைய அளவையும் நம்ம வந்து பார்க்கலாம். ப்ளவுஸ்னுடைய உயரம் வந்து பார்த்திங்கன்னா பதினாலு இன்ச்சு, கீழ்ப்பக்கம் ஒரு இன்ச்சு மடித்தது போக பதினாலு இன்ச்சு நமக்கு. அதே மாதிரி ப்ளவுஸ்னுடைய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நாற்பது இன்ச்சு செஸ்ட் அளவு உள்ள ஒரு ப்ளவுஸு. இப்போ இந்த லைனிங் ப்ளவுஸு வச்சு தான் ஒன் சைடு பார்டர் வரக்கூடிய ப்ளவுஸை வந்து நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து சேரீலேருந்து நான் வந்து கட் பண்ணேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் பார்டர் வந்து வந்திருக்குது. இந்த பார்டர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ளவுஸ்னுடைய சேம் கலருக்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷைனிங் கொடுத்து வந்து பார்டர் வந்து கொடுத்துருக்குறாங்க. முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரை சைடு தான் வந்து பார்டர் வரும். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த முந்தானி சைடு வர்ற மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே சைடு வந்து பார்டர் வந்து கொடுத்துட்றாங்க. இப்போ இந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கை வந்து நேர் கட்டிங்கில் வரும். கரை சைடு பார்த்திங்கன்னா தெரியும் பார்டர் வந்து கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸில் வந்து நமக்கு சின்ன சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா பூ டிசைனும் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நாற்பது சென்டிமீட்டர், அதாவது டபுளாக மடித்து அளவுக்கும் போது எண்பது சென்டிமீட்டர் வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ண போகிற இதே அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒரு ப்ளவுஸ் வந்து நான் வந்து கட் பண்ணி தைச்சிருக்கிறேன். சேம் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒன் சைடு பார்டர் இதில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒன் சைடு பார்டர் வந்து இருக்குது. அந்த ப்ளவுஸ் வந்து நான் வந்து ஏற்கனவே கட் பண்ணி தைச்சிருக்கிறேன். ரெண்டு ப்ளவுஸும் ஒரே அளவுக்கு ஒரே மாதிரி பார்டர் வந்த மாதிரி இருந்தது. ஃப்ரண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே ரெண்டு சைடும் நமக்கு வந்து கிராஸ் கட்டிங் தான் போட்டு தைச்சிருக்கிறோம். கைக்கும் ஜாயிண்ட்டு கிடையாது. ஃப்ரண்ட்டு பேக் எதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களால் வந்து ஜாயிண்ட்டே வந்து பார்க்க முடியாது. இந்த கை ஜாயிண்ட் போட்ட மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கை வந்து சுருக்கம், அதில் வந்து சுருக்கத்தை வந்து நம்ம வந்து எடுத்துடணும். அயன் பண்ணும்போது அது வந்து நமக்கு வந்து போயிடும். இப்போது இதே அளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நாம் இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம வந்து இப்போ கட் பண்ண போகிறோம். அதே மாதிரி நம்ம உள்பக்கம் தச்சு அந்த ஃபினிஷிங்கும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா நமக்கு ஜாயிண்ட் எங்கேயாவது போட்டிருந்தாவே ஃபினிஷிங் வந்து பார்த்திங்கன்னா சரியாக வந்து வராது. எங்கேயுமே வந்து ஜாயிண்ட் இல்லாமல் நீட்டாக அழகாக நம்ம வந்து தைச்சி ஓவர்லாக் வந்து போட்டிருக்கிறோம். இப்போது இந்த ஒன் சைடு பார்டர் ப்ளவுஸை வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னே ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கவனிக்கணும். இந்த பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேரீ வந்து நெய்யறதுக்காக அந்த நூல் வந்து சைடில் வந்து கோர்த்து இழுத்து கட்டியிருப்பாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் தெரியும், பார்த்தீங்கன்னா தெரியும், லைனாக வந்து ஹோல்ஸ் தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து அவ்வளோ சீக்கிரம் நமக்கு வந்து போகாது, வாஷ் பண்ணால் கூட போகாது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தெளிவாக தெரியுது. இதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா அந்த ப்ளவுஸ்லேயும் வந்து இருந்தது, ஏற்கனவே தைச்ச ப்ளவுஸ்லேயும் இருந்தது. அதனால தான் பார்த்திங்கன்னா அந்த பார்டரில் இந்த மாதிரி ஹோல்ஸ் வந்த பகுதி எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு ஃபினிஷிங் பண்ணியிருக்கிறேன். கை பாருங்கள் ஃபினிஷிங் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது அப்படியே நீங்கள் வச்சிங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் வந்து அதிகமாக வந்து அப்படியே தெரியும். மேல் பக்கம் இருந்த மாதிரி கீழ்ப்பக்கம் இருந்தது, அதை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து ஃபினிஷிங் பண்ணியிருக்கிறோம். ரெண்டு கையும் பார்த்தீங்கன்னா தெரியும் சேம் ஒரே மாதிரி தான். ரெண்டு கையிலுமே பார்த்தீங்கன்னா அந்த ஹோல்ஸ் வந்து பார்டர்லேயே வந்ததுனால நம்ம வந்து அதை வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம்.
ஆனால் இந்த சேரீயில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கரை வரக்கூடிய அந்த ஓரமாக இருக்கக்கூடிய பகுதியில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் வந்து மேலே ஏறி வந்து இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹோல்ஸ் இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நகத்தில் கீறி விட்டால் கூட அது போகாது, அயன் பண்ணாலும் போகாது. அது வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் மாதிரி தான் நமக்கு வந்து தெரியும், ஃபினிஷிங் நல்லா இருக்காது. அப்படின்றதுனால நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். சென்ட்ரல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்டர் விட்டு கீழே இறங்கி வந்துருச்சு. அதனால் இந்த ஹோல்ஸ் இருக்கிற பக்கம் மட்டும் நம்ம வந்து கட் பண்ணி நீட்டாக நம்ம வந்து இப்போ வந்து எடுத்துடலாம். எப்பயுமே இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் வந்து இருந்தால் கண்டிப்பாக வந்து கட் பண்ணி எடுங்க. இல்லை நகத்தில் கீறி விட்டு பாருங்கள், இல்லை அயன் பண்ணி பாருங்கள் அது போகுதான்னு. அது ஃபினிஷிங் நல்லா இருந்தால் மட்டும் வைங்க. இப்போ நம்ம இதை நம்ம வந்து தனியாக கட் பண்ணி எடுத்துட்டு இந்த கீழே வந்து கட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா அந்த பார்டர் வந்து ஒரே நேராக வர மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணும். சப்போஸ் எங்கேயாவது நமக்கு மேலே, அதாவது அது வளைஞ்சி வளைஞ்சி கூட வரும், ஒரே நேரம்லாம் வரவே வராது. அந்த ஹோல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த பின்னல் வந்து அவங்க எப்படி போடுறாங்க, நூல் பின்னல் எப்படி போடுறாங்கன்றதை பொறுத்து உங்களுக்கு கம்மி ஜாஸ்தியும் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நேரம் வந்ததுனால பார்த்தீங்கன்னா ஒரே நேரம் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்ட்ரு, இந்த மாதிரி வரக்கூடிய பார்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா கரை சைடு மட்டும், இந்த கரை சைடு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிராஸாக வரும், கொஞ்சம் பெண்டு பெண்டாக வரும். அதனால் இந்த கரை சைடு வர்றதை விட்டுட்டு கொஞ்சம் உள்ளே தள்ளி நேராக வரக்கூடிய பகுதியில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா சாரிலையுமே வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் வந்து கரெக்டாக நேராக இருக்கும். இந்த கரை சைடு மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெண்டு இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி நீங்கள் வந்து தோராயமாக வச்சு நீங்கள் வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னே இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா கையினுடைய லென்த்து தச்சு முடித்தா ஏழு இன்ச்சு நமக்கு வந்து வரும். இப்போது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த சாரியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பூ டிசைன் வந்து கொடுத்துருக்குறேன். எல்லாமே வந்து சேம் கலர்ன்றதுனால உங்களுக்கு வந்து வீடியோவில் அவ்வளோ தெளிவாக தெரியாது. ஆனால் இதே ஆப்போசிட் கலராக இருந்தால் உங்களுக்கு நல்லா பளிச்சுன்னு வந்து தெரியும். இதே வந்து பார்த்திங்கன்னா பிளைன் சாரியாக இருந்தால் அப்படியே மடித்து போட்டு கட் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி சென்டரில் பூ டிசைன் வந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு ஸ்லீவும் ஒட்டுக்காக வச்சு நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி தோராயமாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் வச்சு நீங்கள் வந்து கட் பண்ணக்கூடாது. இது பிளைன் சாரியாக இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக கட் பண்ணலாம். ஆனால் இதில் பூ டிசைன் வந்ததுனால ரெண்டு கைக்குமே இந்த பூ டிசைன் வந்து ஒரே மாதிரி வர மாதிரி, ஏன்னா கை நல்லா தாராளமாக இருக்குது அகலம். அதனால் ரெண்டு பக்கம் பாருங்கள், மேல் கை கீழ் கை ரெண்டுமே வந்து பூ டிசைன் கரெக்டாக வர்ற மாதிரி வச்சுக்கிட்டு அதே மாதிரி இந்த ஸ்லீவோட சென்ட்ரு பகுதியிலையும் கரெக்டாக ஒரு பூ டிசைன் வந்து வர்ற மாதிரி நம்ம வந்து ஸ்லீவ் வச்சு நம்ம வந்து கட் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பூ டிசைனை சென்ட்ரு பண்ணி நான் வந்து ஸ்லீவ் வந்து வைக்க போகிறேன். அதாவது நமக்கு எங்கே வச்சா ஜாயிண்ட் இல்லாமல் கரெக்டாக வருமோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். ரெண்டாக மடித்து போட்டு சென்ட்ரு பண்ணி பூ டிசைனை வந்து சென்ட்ரு பண்ணி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் வந்து வச்சுக்கிட்டு கட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லீவோட பூ டிசைனும் சென்டராக வந்துடுச்சு. ரெண்டு கைக்கும் சேம் ஒரே மாதிரி வரும். நம்ம அடியிலையும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வந்து வச்சுருக்கிறோம்.
அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கலாம். ஏன்னா புடவை பண்ணால் வந்து பார்த்திங்கன்னா அகலம், அதை டபுளாக வந்து சைடில் இந்த மாதிரி பார்டர் வரும்போது நல்லா அகலமாக வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கை மேல் கை ரெண்டுமே பார்த்திங்கன்னா பூ டிசைன் வந்து கரெக்டாக சென்ட்ரு பண்ணி கையோட சென்ட்ரு பகுதிக்கும் பூ டிசைன் வந்து சென்ட்ரு பண்ணி நம்ம வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து துணி வந்து வேஸ்ட்டு தான். இந்த ஸ்லீவ் பகுதி போக மிச்சம் இருக்கிற துணி எல்லாமே பார்த்திங்கன்னா வேஸ்ட்டு தான் நமக்கு. அதனால் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து தாராளமாக வந்து கட் பண்ணலாம். புடவை பண்ணால் பெருசு அப்படின்றதுனால. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்லீவும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம லைனிங் துணி எடுத்துகிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். பார்டரும் ஒரே நேராக இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்லீவினுடைய அந்த பூ டிசைனும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரே மாதிரி ரெண்டு கையும் இருக்கும். லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இந்த பூ டிசைன் வந்து இருக்கும். இதே ஆப்போசிட் கலராக இருந்தால் நல்லா தெளிவாக தெரியும். சேம் கலர்ன்றதுனால உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு கிளியரன்ஸாக தெரியாது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா லேசாக வந்து நமக்கு அந்த சைனிங் வந்து நமக்கு வந்து தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேக் சைடு வந்து கட் பண்ணணும். இப்போ நம்ம ஸ்லீவ் கட் பண்ணதே வந்து பார்த்தீங்கன்னா நேர் பீஸில் தான் கட் பண்ணியிருக்கிறோம். அதாவது நம்ம கரை சைடு வந்து வர்ற மாதிரி தான் நம்ம வந்து கரை சைடு பார்த்து தான் கரை சைடு. இப்போ இந்த நேருக்கு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் வந்து கட் பண்ணியிருக்கிறோம். இப்போது அதே நேருக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ கை கட் பண்ணது போக மிச்சம் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு வந்து நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். அதை அப்படியே வந்து ஒரு பக்கமாக தள்ளி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக நம்ம வந்து மடிச்சிக்கலாம். இதுவும் அதே மாதிரி தான் பேக் சைடுடைய கழுத்துக்கு கீழே கரெக்டாக சென்டரில் அந்த பூ டிசைன் வர்ற மாதிரி ஏதாவது ஒரு பூ டிசைன் வந்து கரெக்டாக சென்டர் வர்ற மாதிரி நம்ம வந்து மடித்து நம்ம வந்து கட் பண்ணணும். ப்ளெயினாக இருக்கக்கூடிய ப்ளவுஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி பூ டிசைன் வந்தால் இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும். கரெக்டாக சென்டர் பூ டிசைனில் நான் வந்து மடிச்சுக்கிட்டு லைனிங் துணி பேக் சைடு மட்டும் கரெக்டாக வச்சு கீழ்ப்பக்கம் எந்த பக்கம் வைக்கிறேன்னு பாருங்கள். மேல் பக்கம் கை கட் பண்ணியிருக்கிறோம். பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா கீழ்ப்பக்கம் ஓரம் வச்சு நான் வந்து கட் பண்ணுறேன். அப்போ தான் பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் கை கட் பண்ண பகுதியில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பீஸும் கீழ் பக்கம் நம்ம கட் பண்ணுற பேக் சைடுடைய கை ஆமோல் எக்ஸ்ட்ரா பீஸும் சேர்ந்து நமக்கு ஃப்ரண்ட்டு வந்து நமக்கு வெட்டுறதுக்கு சௌகரியமாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். இதையே நீங்கள் மேல் பக்கம் நோக்கி வச்சு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேஸ்ட்டு தான் ஆகும் துணி. உங்களுக்கு ஃப்ரண்ட்டு வந்து ஜாயிண்ட் போடுற மாதிரி தான் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா பூ டிசைனும் சென்டர் பண்ணிட்டேன். அதே மாதிரி கீழ் பக்கம் மடிக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம வந்து வச்சுருக்கிறோம். இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி கட் பண்ணி எடுக்கிறதும் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுக்கணும். கீழ்ப்பக்கம் கிராஸ் இருந்தால் அது வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அதே மாதிரி சைட்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். கை ஆமோல் ரவுண்டும் ஒரு கால் இன்ச்சு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லைனிங் துணியை விட ப்ளவுஸ் துணி ஒரு கால் இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணணும். அதேமாதிரி இந்த கழுத்து பகுதியும் ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கழுத்து பகுதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டி வந்து நமக்கு வந்து வரும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா விட்டு அப்படியே கட் பண்ணும்போது ஒரு பட்டி நமக்கு வந்து ஜாயிண்ட்லாம் அதில் வந்து வரும். எல்லாமே மேல் பக்கம் ஷோல்டர் கூட பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு தான் நான் வந்து கட் பண்ணுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கையும் கட் பண்ணிட்டோம், பேக் சைடும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ இதை நான் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், கழுத்துக்கு கீழே கரெக்டாக ஒரு பூ வந்து சென்டராக வர்ற மாதிரி நம்ம வந்து பேக் சைடு வச்சு நம்ம வந்து கட் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பூ டிசைன் எல்லாம் வந்துச்சுன்னா இதெல்லாம் நம்ம வந்து பார்த்து நம்ம வந்து பொறுமையாக கட் பண்ணணும். சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருக்கும். நீங்கள் எந்த டிசைனுமே பண்ணலைன்னா அதில் இருக்கிறதே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பூ டிசைன் ரெண்டு பக்கமும் ஈவனாக நமக்கு வந்து தெரியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நாற்பது இன்ச்சு செஸ்ட் அளவு அப்படின்றதுனால இப்போ பேக் சைடு போக மிச்சம் இருக்கக்கூடிய கிளாத்தை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃப்ரண்ட்டு வந்து வைக்கிறேன். நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா லைனிங் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் கட்டிங் தான் நம்ம வந்து கட் பண்ணியிருக்கிறோம். ஆனால் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நேர் கட்டிங்க்கு வருதா அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நேர் கட்டிங் வந்து நம்ம வந்து வைக்கும்போது லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டுமே வந்து வச்சு ஓப்பன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ஜாயிண்ட்டு போகிற மாதிரி வருது. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு குறையாமல் நமக்கு வந்து ஜாயிண்ட்டு போகிற மாதிரி வருது. ஆனால் இதையே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நான் வந்து திருப்புறேன். அதாவது அந்த கை ஆமோல் ரவுண்டு வந்து கட் பண்ண இல்லைங்களா பேக் சைடு, அந்த இடத்துல நம்ம இதை கொண்டு போய் நம்ம வந்து திருப்பி வைக்கும்போது நமக்கு ஜாயிண்ட் இல்லாமல் நல்லா அகலமாக நமக்கு வந்து வரும். ஏன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நேர் பீஸ் தான். நீங்கள் எந்த பக்கம் திருப்பி கட் பண்ணாலும் நேர் பீஸ் தான். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு பண்ணாமல் நான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து கட் பண்ணேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ தாராளமாக நமக்கு வந்து துணி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ நமக்கு ஜாயிண்ட்டே இல்லைனாலும் நமக்கு இன்னும் கூட ஒரு ரெண்டு இன்ச்சு செஸ்ட் அளவு இருக்குது அப்படின்னா கூட நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு செஸ்ட் அளவுனா கூட தாராளமாக நம்ம வந்து கட் பண்ண முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா நேர் கட்டிங். இதையே நான் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் கட்டிங்காகவும் நான் வந்து வச்சியும் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் பேக் சைடுடைய கழுத்து வந்து கட் பண்ண பகுதி அது போக தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வச்சுருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா நேர் பீஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா கரை சைடு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போது இதை நான் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் வச்சு காட்டுறேன். அதுவும் பாருங்கள் கரெக்டாக நமக்கு வந்து வரும். அப்படியே நம்ம வந்து திருப்பி இந்த கரை சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்படி கிராஸ் வந்து லைனிங் துணியில் கட் பண்ணமோ சேம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் துணிலையும் நம்ம வந்து கிராஸ் வந்து வைக்கணும். அந்த லைனிங் துணியில் இருக்கக்கூடிய மடிப்பு நேருக்கு இந்த கரைப்பகுதி வந்து கரெக்டாக வர்ற மாதிரி நான் வந்து வைக்கிறேன். ஒரே நேராக வர மாதிரி வைக்கிறேன். அதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே திருப்பி வைக்கிறேன். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட்டில் நமக்கு வந்து வைக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டுமே நமக்கு வந்து வரும். ஏன்னா இதில் உள் பக்கம் மேல் பக்கம் இருக்குது ப்ளவுஸில், அதனால் நமக்கு ஆப்போசிட் ஆப்போசிட்டில் வைக்கணும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கீழே மேலே கொஞ்சம் நோத்தி வைக்கும்போது நமக்கு தாராளமாக கிராஸ் கட்டிங் வந்து வரும். இந்த கிராஸை வந்து நேர் பண்ணுறேன் பாருங்கள். இந்த லைனிங் துணிய மடிப்புக்கும் கரைப்பகுதிக்கும் கரெக்டாக ஒரே கேப் இருக்கிற மாதிரி நம்ம வந்து வைக்கும்போது லைனிங் துணி ப்ளவுஸ் துணி ரெண்டுமே ரெண்டும் கிராஸ் வந்து சேம் சமமாக வரும். அப்படி வந்தால் மட்டும்தான் கிராஸ் கட்டிங் வந்து நமக்கு சரியாக வரும். ஒன்றுத்தில் கிராஸ் கம்மியாகவும் ஒன்றுத்தில் அதிகமாகவும் வரக்கூடாது. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா லைனிங் துணியை கிராஸில் கட் பண்ணிட்டு நேர் பீஸில் வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறாங்க. ஒரு சிலர் லைனிங் துணியை நேர் பீஸில் கட் பண்ணிட்டு ப்ளவுஸ் துணியை கிராஸில் கட் பண்ணுறாங்க. அந்த மாதிரிலாம் கட் பண்ணக்கூடாது. அப்படி கட் பண்ணிங்கன்னா அது நேர் கட்டிங் ப்ளவுஸாக தான் உட்காரும். ரெண்டுமே கிராஸ் போட்டால் மட்டும்தான் கிராஸ் கட்டிங் வரும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூ டிசைனை நேர் பண்ணி அதேமாதிரி லைனிங் துணியில் இருக்கக்கூடிய நேரையும் நேர் பீஸையும் கரெக்டாக ஒன்றா வச்சு நம்ம வந்து வைக்கும்போது கட் பண்ணும்போது இந்த கிராஸும் கரெக்டாக நமக்கு வந்து வரும்.
இப்போ இந்த ரெண்டு பீஸையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். கழுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட்டில் வரணும். கை ஆமோல் ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரே பக்கம் நமக்கு வந்து வரணும். இப்போ நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச்சு கேப் விட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கலாம். இதுவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நேர் பீஸாக இருந்து உங்களால் வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியல, ஃப்ரண்ட்டு ரெண்டும் ஒன்றா வச்சு நான் வந்து கட் பண்ணியிருக்கிறேன் சார், எனக்கு ஜாயிண்ட்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டுத்தையும் வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் கட் பண்ணி தனித்தனியாக எடுத்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிங்கன்னா இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் இல்லாத வரும். நாற்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தஞ்சு இன்ச்சு வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஜாயிண்ட் இல்லாமல் வரும். அதனால் ஃப்ரண்ட்டு வந்து தனியாக கட் பண்ணி எடுத்துங்க. லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டுத்தையும் சென்டர் கட் பண்ணி தனித்தனியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நாற்பத்தஞ்சு இன்ச்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் இல்லாமல் நம்மளால் வந்து அழகாக வந்து கட் பண்ண முடியும். அதாவது சாரியில் ஒன் சைடு பார்டர் வரக்கூடிய ப்ளவுஸை நம்ம வந்து லைனிங் ப்ளவுஸ் வச்சு நம்ம வந்து ஈஸியாக வந்து கட் பண்ணலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த வீடியோவை ரொம்ப பொறுமையாக நிதானமாக நம்ம வந்து சொல்லி கொடுத்துருக்குறோம். இந்த வீடியோவை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி வந்து பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து புரியாது. முழுமையாக பொறுமையாக பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஈஸியான முறையில் ஒரு சேரீயில் வரக்கூடிய பார்டர் ப்ளவுஸ் வந்து எப்படி வந்து கட் பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு ஃப்ரண்ட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துருக்குறோம். ஒரு சிலருக்கு வந்து ஒரு டவுட் வரும், சார் இதில் வந்து பார்த்திங்கன்னா கை வந்து ஒரு ஏழு இன்ச்சு தான் இருக்குது, எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது இன்ச்சு கை லென்த்து வருது, அது எப்படி சார் கட் பண்ணுறது அப்படின்றது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணது போக எவ்வளோ பீஸ் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குன்னு பாருங்கள். இது வந்து எண்பது சென்டிமீட்டர் கிடையாது, எழுபது சென்டிமீட்டர் கட் பண்ணால் கூட நாற்பது இன்ச்சு ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக வந்து நீங்கள் வந்து கட் பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கையினுடைய லென்த்து நமக்கு வந்து ஒரு ஒம்பது இன்ச்சு வரைக்கும் எண்பது சென்டிமீட்டர் வந்து நீங்கள் வந்து கட் பண்ணிங்கன்னா பாருங்க, இந்த கழுத்து பகுதியில் ஒரு பட்டி, கை ஆமோல் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டி, ரெண்டு பட்டி நமக்கு வந்து தாராளமாக வரும். அதே மாதிரி கையினுடைய லென்த்து நமக்கு ஒரு ஒம்பது இன்ச்சு வரைக்கும் நம்ம வந்து கட் பண்ணலாம். அதாவது எண்பது சென்டிமீட்டரில் ஒரு ஒம்பது இன்ச்சு வரைக்கும் தாராளம் ஒம்பது பத்து இன்ச்சு கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வச்சு நீங்கள் வந்து கட் பண்ணாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் கட்டிங்காக இருந்தாலும் சரி, நேர் கட்டிங்காக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து தாராளமாக நமக்கு வந்து வரும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் கட் பண்ணாததுக்கு முன்னே நான் எப்படிலாம் வந்து கட் பண்ணணும் அந்த மெத்தடில் இந்த லைனிங் துணியை மேல் பக்கம் இந்த ப்ளவுஸை வந்து சிங்கிளாக விரித்து போட்டு மேல் பக்கம் வச்சு நீங்கள் வந்து பார்த்துட்டு அப்புறமா வந்து கட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிகினர்ஸுக்கு ஒரு பயனுள்ள வீடியோ வந்திருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.